பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜி வந்து ஃபோன் பண்ணலாமா கதிருக்குன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் கதிரே ராஜிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ராஜி பதட்டமாவே தான் பதில் சொல்கிறாங்க. சரி வைக்கட்டுமான்னு சொல்லிட்டு கதிர் வந்து ஃபோனை கட் பண்ணுறாங்க. இப்போ ராஜி இருக்க ரூமை வந்து டோரை வந்து நாக் பண்ணுறாங்க. யாரு யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கூட ரெஸ்பான்ஸ் பண்ணாததும் லைட்டாக ஓப்பன் பண்ணி ராஜி பார்க்குறாங்க. அங்கே வந்து இருக்கிறத ஜட்ஜில் ஒருத்தர் வந்து, என்ன ராஜேஸ்வரி நீங்கள் ஏன் இங்கே வந்துட்டீங்க? நைட்டு முழுக்க விடிய விடிய பார்ட்டி நடக்கும், நீங்கள் இங்கே வராமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு ராஜி வந்து அந்த டோரை வந்து நாக் பண்ணிடுறாங்க. ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க. ராஜியாவே கதிருக்கு கால் பண்ணுறாங்க. கதிர் வந்து ஃபோன் அட்டன் பண்ணி என்னாச்சு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சும்மா தான் ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு ராஜி வந்து கதிர்கிட்ட விஷயத்த சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இது கதிருக்கு சந்தேகத்தை வர வைக்குது. ராஜி வந்து எந்த பேப்பரை பார்த்து காம்படிஷன் போகணும்னு முடிவு பண்ணாங்களோ அந்த மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசி பார்க்கலாம், எப்படிப்பட்ட இடம் என்ன ஏதுன்னு விசாரிக்கலன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. யார் யாருக்கும் கால் பண்ணி பேசுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்குன்றதே யாருக்கும் தெரியறதில்ல. இதனால கதிர் ரொம்பவே வந்து டென்ஷன்ல இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது. கதிர் கிட்ட வந்து பாண்டியன் வந்து பேசுறாங்க. இங்க பாருடா, நீ லோன் விஷயமா அங்க இங்க அலைஞ்சிட்டு இருக்க, இது எல்லாமே எனக்கு தெரியுது, நீ எதை பத்தி அலையக்கூடாது, உனக்கு 10 லட்ச ரூபாய் பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்றாங்க. ஏப்பா மீனா, நீ வந்து செந்திலுக்காக வந்து 10 லட்ச ரூபாய் வந்து பணம் வந்து கொடுத்துருக்கல, அந்த பணத்தையும் நான் உனக்கு திரும்ப கொடுக்குறேன்றாங்க. மாமா வேண்டாம், அந்த லோன் விஷயம் தானே நானே பாத்துக்கிறேன்றாங்க. இங்க பாருப்பா, கொடுக்க வேண்டிய கடமை நான் கொடுக்குறேன், அதை வச்சு நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா அதை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கிருந்து போறாங்க. உடனே கதிர் வந்து கோமதி கிட்ட கேக்குறாங்க, அம்மா என்னம்மா மொத்தம் 20 லட்ச ரூபாய், எனக்கு 10 லட்சம், செந்தில் அண்ணனுக்கு 10 லட்சம்னு சொல்லிட்டு எங்கம்மா பணம் வரும் அப்பாவுக்குன்றாங்க. கொல்லப்புறத்துல ஒரு மரம் இருக்குதா, அதுல இருந்து பறிச்சு கொடுப்பாரு. கேக்குறான் பாரு கேள்வி, பெத்த பிள்ளைங்களுக்கு செய்யறதுக்கான கடமை என்ன இருக்கோ அதை அவரு செய்யறாரு, இதுல உனக்கு என்னடா பிரச்சனை இருக்காங்க. இப்ப மயிலு வந்து எல்லாருக்கும் டீ காஃபி கொடுக்குறாங்க. சரவணனுக்கு கொடுக்குறாங்க. சரவணன் வந்து அதை வாங்குறதே கிடையாது. மயிலு கிட்ட வேண்டான்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்றாங்க. உடனே மீனா வந்து என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டைன்னு சொல்லி கேட்குறாங்க. மயிலு வந்து மாமா பாருங்க, நீங்க டீ வாங்காததும் மீனா சண்டையான்னு சொல்லி கேட்குறான்னு சொல்றாங்க. உடனே கோமதி வந்து ஏண்டா நீ வந்து நடந்துக்கிற விதமே ரொம்பவே விசித்திரமா இருக்கு, நாங்கெல்லாம் இருக்கும்போது மயிலுக்கிட்ட ஒரு மாதிரியும் நாங்க இல்லாதப்ப மயிலுக்கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்கிறியே, என்னடா உன் கதைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா அப்படியெல்லாம் கிடையாது, மயிலுக்கிட்ட நான் நல்ல விதமாக தான் நடந்துக்கிறேன்னு எல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து நம்ம ராஜோட ட்ராக்கை காட்டுறாங்க. டான்ஸ் ஆட சொல்லி சொல்றாங்க. ராஜிக்கு ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. இப்ப ராஜி இந்த போட்டியில தொடருவாங்களா இல்ல நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு போட்டி விட்டு விலகுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.